கர்த்தருடைய பரிசுத்த நாமம் மகிமைப்படுவதாக. அருமையான இந்த நாளில் உங்கள் மத்தியில் கர்த்தருடைய வார்த்தையை இந்த ஒளிநாடா மூலம் ஒளிபரப்புவது கர்த்தர் தந்த கிருபைக்கு அவரை சோத்தரிக்கிறேன், நான் துதிக்கிறேன். உங்கள் எதிராளி ஒன்று பேதுருல பேதுரு அழகாக ஒரு வார்த்தையை வச்சு பேசுகிறாரு. உங்கள் எதிராளி பிசாசானவன். போல பாருங்க, உங்கள் எதிராளி பிசாசானவன் எவனை விழுங்கலாமோ என்று கெர்ச்சிக்கிற சிங்கம் போல் வகை தேடி சுற்றித் திரிகிறான். கர்த்தர் தாமே இந்த வார்த்தையை கொண்டு உங்களோட என்னோடு கூட இடைபடுவாராக. இங்கே பாருங்க, இந்த வார்த்தையில் எடுத்த உடனே சொல்கிறார் உங்கள் எதிராளி. அடுத்தது வார்த்தை வந்து பிசாசானவன். இந்த பிசாசு மனு குலத்துக்கு எதிராக அவன் செயல்படுகிறவனாய் காணப்படுகிறான். ஆதி முதல்ல இவன் மனு குலத்தை தன்னுடைய கட்டுப்பாட்டுக்குள்ளே கொண்டு வர எவ்வளோக்கு எவ்வளோ முயற்சி பண்ணுமோ அந்த அளவுக்கு முயற்சி பண்ணுவான். ஆதாம் ஏவாளை ஈஸியாக ஏமாத்தினவன் இவன் தான். இந்த கனியை புசிக்கும் நாளில் சாகவே சாவதில்லை, நன்மை தீமை அறிந்து தேவர்களைப் போல இருப்பீர்கள், தேவனே அறிவார் என்று ஆதாம் ஏவாளோட சிந்தனையை குழப்பி விட்டவன். அடுத்து பிறகு பார்த்தீங்கன்னா எத்தனையோ ராஜாக்களோட இருதயத்தை வழி விலகி போக பண்ணவன். சிம்சோனை வழி விலகி போன போக பண்ணவன். தாவீதோட வாழ்க்கையில் வழி விலகி போக பண்ணவன். இப்படி அநேக காரியங்களை செய்து கொண்டு வந்தாலும் இந்த பிசாசு கடைசியாக எடுத்த ஆயுதம், கடைசியாக அவன் ஜெயிக்கணும்னு நினச்ச ஒரு ஆயுதமே இயேசு தான். அவர்கிட்ட தான் வந்து இவன் ஆரம்பிக்கிறான். அவன் சொல்கிற சில வார்த்தைகளை கவனித்து பார்த்தீங்கன்னா, நாற்பது நாள் உபவாசம் இருப்பார். அந்த நாற்பது வாரம் உபவாசம் இருந்து முடித்த பின்பு நேராக வருவான். இந்த கல்லை அப்பமாக்கும்படி சொல்லு, உம்மால் ஆகுன்னுவான். அதற்கு இயேசு அழகான ஒரு பதில் சொல்லுவார். மனுஷன் அப்பத்தினால் மாத்திரம் பிழைக்க மாட்டான், தேவனுடைய வாயிலிருந்து பிழைப்பான்வார். அப்படியா? அப்போ உங்களுடைய வேதத்திலே எழுதியிருக்குதே, இங்கேருந்து தாழ குதி உம்முடைய தூதர்கள் உன்னை கா காப்பாற்றுவாங்களே. பாருங்க, அவன் சொல்கிறத பாருங்கள், இங்கேருந்து குதிச்சு பாரு. ஏன்னா இயேசு வந்து மாமிசத்தில் இருக்கார், கை கால் உடையும், உயரத்தில் எதுவுமே நிற்க வைக்கிறான். இங்கேருந்து உ உழு, உங்கள் தூதர் தான் உன்னை காப்பாற்றுவாங்களேன்றான். அதுக்கு அவர் சொல்லுவார், உன் தேவனாய கர்த்தரை பரீட்சைப்படாதிருப்பாயாக என்றார். அதுக்கும் அவனால் முடியல அவனே அடுத்த இன்னொரு கருத்தை ஆரம்பிக்கிறான். இந்த உலகத்தில் இருக்கிற ஒவ்வொரு மனுஷனுக்கும் ஒரு ஆசை உண்டு. அந்த ஆசை என்னென்னா, உலகத்தின் சகல ராஜ்யங்களும் அவர்களுக்கு காண்பித்து, உலகத்தில் இருக்கிற இந்த சிற்றின்பங்கள் இது.